அவுது இர் ரஜிம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நூரு குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல் இன்றைக்கான பதிவில் ஜும்மாவுடைய தினத்தில் ஓதி முடித்து கொள்ள வேண்டிய மகத்துவம் மிக்க ஒரு சூராவினுடைய பயணி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஜும்மாவுடைய தினத்தில் ஓத வேண்டுமென்று நியத்து வைத்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் இதன் வரக்கத்தினை கொண்டு நிறைவேற்றப்படும் துவாக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய ஒரு சூறாவாகும் இதை ஓதியவர்களுக்கு பலனும் கிடைத்துள்ளது யாரெல்லாம் இனியும் ஓதுவார்களோ அவர்களுக்கு பலன் கிடைக்கும் இது ஒரு மகத்தான சூறாவாகும் அந்த மகத்தான மற்றும் சிறப்பு வாய்ந்த சூறா என்னவென்றால் அதுதான் சூரா முசம்மில் இது வெறும் இருபது வசனங்கள் மட்டுமே இருக்கின்றது இதை ஓதத் தெரியாதென விட்டுவிடக்கூடாது بسم الله الرحمن الرحيم يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه اذن قسم وقليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وتأو وأقوى قيلا <سؤال> <سؤال> ان لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل اليه تبتيلا رب المشرق والمغرب لا اله الا هو أخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون ان كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا ان هذه تذكره فمن شاء اتخذ الى ربه سبيلا إِنَّ رَبَّكَ يَعْلَمُ أَنَّكَ تَقُومُ أَدْنَى مِنْ ثُلُثَيِ اللَّيْلِ وَنِصْفَهُ وَثُلُثَهُ وَطَائِفَةٌ مِّنَ الَّذِينَ مَعَكَ ۖ والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فقرأوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى واخرون يضربون في الارض يبتغون من فضل الله واخرون يقاتلون في سبيل الله فَقَرَأُوا مَا تَيَسَّرَ مِنْهُ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا ۚ وما تقدموا لانفسكم من خير تجدوه عند الله وخيرا واعظم اجرا واستغفر الله. இப்போது இந்த சிறப்பான சூறாவை ஓதுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய சிறப்புகளை தெரிந்து கொள்வோம் முதலாவதாக ஜும்மாவுடைய தினத்தில் இந்த சூறாவை ஓதினால் சுன்னத்தை பின்பற்றிய நன்மை கிடைக்கின்றது அடுத்ததாக நம்முடைய பிரச்சினைகளிலிருந்து நீங்குவதற்கான வழி கிடைக்கின்றது கடன் பிரச்சினைகளை அல்லாஹ் இலேசாக்குவான் இன்னும் ஈமான் அதிகரிக்கப்படுகின்றது தக்வாவை அதாவது இறையற்றத்தை அதிகப்படுத்துவான் அடுத்ததாக முக்கியமானதொரு சிறப்பு என்னவென்றால் இதை ஓதுபவர்களுக்கு ஜகாத் கொடுத்த நன்மையை கொடுப்பான் அடுத்தது ஐந்தாவதாக உங்களுடைய உள்ளத்தை இஹ்லாஸான தூய்மையான உள்ளமாக அல்லாஹ் மாற்றுகின்றான் இன்னும் உங்களுடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் சந்தோஷத்தை கொடுக்கின்றான் இந்த சூறாவை ஓதுவதை பழக்கப்படுத்தி கொண்டால் நீங்கள் எதற்கும் கவலையடைய மாட்டீர்கள் கண்ணீர் சிந்திக்கொண்டே இருப்பவர்கள் இதை ஓதினால் அல்லாஹு தாலா அவர்களுடைய கண்ணீரை துடைத்து அவர்களது உள்ளங்களில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுப்பான் அடுத்த விடயமாக ஆறாவது விடயமாக அல்லாஹ் தீங்குகளில் இருந்தும் உங்களை பாதுகாப்பான் அதாவது எங்களுக்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் சூனியம் போன்ற விடயங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும் அதைவிட இன்னும் சில சந்தர்ப்பங்களில் உங்களுடைய உள்ளத்திலே எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கக்கூடும் அதிலிருந்து இன்னும் ஷெய்தானின் தீங்குகளிலிருந்தும் அல்லாஹெம்மே பாதுகாப்பான் ஏழாவது விடயமாக உங்களுடைய ஈமானையும் இறையச்சத்தையும் அதிகப்படுத்தி அதிகளவான அளவான நன்மைகள் செய்யக்கூடிய அடியானாக உங்களை அல்லாஹ் மாற்றுவான் இன்றைய உலகினில் நம்மில் சிலர் நல்லமல்கள் செய்ய வேண்டும் என நினைக்கின்றோம் ஆனால் பலருக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்து விடுவதில்லை மேலும் சிலர் மட்டுமே செயல்களில் ஈடுபடுகின்றனர் எனவே இந்த சூராவினை ஓதினால் அல்லாஹ் ஈமானை அதிகரிக்கின்றான் இன்னும் நல்லமல்களை செய்யக்கூடியவர்களாகவும் மாற்றுகின்றான் எனவே இதற்காகவாவது இந்த சூறாவை ஓதிவிடுங்கள் அடுத்த விடயமாக இந்த சூராவினை ஓதுவதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிப்பான் எனவே இந்த சூராவினை ஓதிய பின்னர் உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடம் முறையிடுங்கள் இந்த சூறாவினை சிறப்பான முறையில் சிறந்த அமல்களுடன் சீர்த்து செய்வதனால் இதன் பயன் இன்னும் அதிகரிக்கப்படுகின்றது இன்னும் நிறைவாக இதை ஓதினால் மிகச்சிறப்பான பலனை பெறுவீர்கள் இந்த சூறாவை ஜும்மாவுடைய தினத்தன்று ஏழு முறை முழுமையாக ஓத வேண்டும் ஏழு முறை எனும் போது அது மிகப்பெரிய வேலையல்ல இலகுவில் சிறிய நேரத்துக்குள்ளே ஓதிவிடலாம் பதினைந்து நிமிடங்களுக்குள் ஓதிவிடலாம் இலகுவான ஒரு சூறாவாகும் இந்த சூறாவினை ஓதும்போது கவனியுங்கள் இந்த சூறாவினை ஆரம்பித்து ஓதிக்கொண்டு வரும் போது ஏழாவது வசனம் வரும்போது அதை மட்டும் நூற்றி ஒரு முறை ஓதிவிட்டு முழுமையாக ஓதிவிடுங்கள் இவ்வாறு ஏழு முறை தொடர்ந்து ஓதிவிட்டு ஏழாவது ஆயத் வரும் போது நூற்றி ஒரு முறை ஓதிவிட்டு முழுமையாக ஓதி முடித்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லா ஜும்மாவுடைய தினத்தில் ஜும்மா முடிவதற்குள் ஓதிவிடுங்கள் இவ்வாறு முழுமையாக இந்த அமலினை செய்து அல்லாஹ்விடம் உங்களுடைய தேவைகளை முறையிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழி காட்டுவான் அல்லாஹ்வின் பதிலினை எதிர்பார்த்து இருங்கள் அந்த ஏழாவது வசனம் என்னவென்றால் இதனை மட்டும் நீங்கள் நூற்றி முறை ஓதுங்கள் இந்த சூராவினை ஏழு முறை ஓத வேண்டும் ஏழாவது வசனத்தை நூற்றி ஒரு முறை ஓத வேண்டும் ஒரே இருப்பில் இருந்து ஓத முயற்சிக்க வேண்டும் ஜும்மா இரவு வரையிலும் நேரம் ஒதுக்கி கொள்ளலாம் எந்த நேரத்திலும் இதை ஓதி முடித்துக் கொள்ளலாம் உங்கள் அனைவருக்கும் இது தெளிவாகவே விளங்கிருக்கும் என்று நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ் இதனை தவறவிட்டு விடாதீர்கள் நம்மில் பலருக்கும் தேவையில்லை என்று கூறிவிட முடியாது தேவையில்லாத மனிதன் உலகிலே இல்லை என்று கூறலாம் தேவைக்காக மட்டுமல்ல உங்களுடைய ஈமானின் உறுதியினை அதிகரிக்கவும் இறையச்சம் வளர்ச்சிக்கும் இந்த சூறாவானது ஒரு மா மருந்தாக அமையும் உங்கள் உள்ளத்தை சந்தோஷமடையவும் நிம்மதி அடையவும் செய்யும் வல்லா அல்லாஹ் நம் அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் நல்லருள் பாலிப்பானாக ஆமீன் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள் மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள் மற்றும் பதிவில் சந்திப்போம் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும் உங்கள் ஆதரவுகளுக்கு ஜிசாக் ஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து